நம்ம நெட்ஃப்ளிக்ஸை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாதவன், சித்தார்த், நயன்தாராவெலாம் வச்சு ஒரு பெரிய டிவி சீரீஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு 6 எபிசோடு உள்ள டிவி ஷோ க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாக உட்காந்து அவங்க போட்டு பார்த்துருக்காங்க. முடிஞ்சதுக்கப்புறம் அது ரொம்ப மொக்கையாக இருந்ததுனால பேசாமல் இதை ஷார்ட் பண்ணி படமாக ரிலீஸ் பண்ணிடுவோம், ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் இந்த மூவி டெஸ்ட்டு. படம் பார்க்கலாமா, படம் லேகா, படத்தில் ஒர்க் அவுட் ஆகாத 3 விஷயம் என்ன, படத்தில் ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள் என்ன, அப்புறம் முக்கியமாக இந்த படம் எந்த டைப் ஆஃப் ஆடியன்ஸுக்கு செட் ஆகும் ஆகாது, அப்புறம் நம்ம ரேட்டிங்கை தெரிஞ்சுக்க வீடியோ எண்டு வர SKIP பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா படத்தை விட அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஓடிடி ரிவ்யூஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர், பாப்புலரான ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. ஒரு கிரிக்கெட்டிங் மூவி சும்மா என்டர்டெய்னிங்காக இருக்கும், இல்லை ட்ராமாவாக மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு இந்த படம் பார்க்கலான்னு மட்டும் உட்காந்துடாதீங்க. படம் அவ்வளோ லாகுங்க. ஸ்டார்ட் ஆகி 10 நிமிஷத்துலேயே தெரிஞ்சிருச்சு இந்த படம் ஏன் டெஸ்ட்டுன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு. நம்ம தான் test subject போல். இது படம் இல்லைங்க, ஒரு லேப் எக்ஸ்பெரிமெண்ட். 2 பேர் அவங்க அவங்க லைஃப்பில் நடக்கிற சேலஞ்சஸ், அவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸை எப்படி ஓவர் கம் பண்ணி ஜெயிக்கிறாங்க, ஒருத்தர் எப்படி ஜெயிக்கிறாரு, இன்னொருத்தர் எப்படி அதை ஜெயிக்க முடியாமல் வில்லனாக மாறுறாரு அப்படிங்கிறது தான் ஸ்டோரி. இதை கிரிக்கெட் கலந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்கலாம், பட் சொதப்பிட்டாங்க. ஏன்டா படத்தை ஸ்டார்ட் பண்ணோன்னு ஆயிடுச்சு. படத்தில் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத 3 விஷயங்களை பார்த்துருவோம். இந்த படத்தில் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரே இல்லைங்க. கிரிக்கெட் படம்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணாங்க, பட் பிச்சுக்கு வெளியே தான் முக்கால்வாசி படம் ஓடுது. கிரிக்கெட் சீக்வன்ஸ்லாம் சும்மா ஃபியூ செகண்ட்ஸ் வந்து 4 6ன்னு வந்துட்டு போகுது. அதில் எந்த ஒரு விஷயமும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. சரிடா, கிரிக்கெட்டிங் ட்ராமாவும் இல்லை, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. சரி, ஹீரோவாவது ஏதாவது சேலஞ்செல்லாம் முறியடிச்சு இன்ட்ரெஸ்டிங்காக சக்சீட் ஆவாருன்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஸோ ஒரு மோட்டிவேஷன் மூவியாகவும் இதை எடுத்துக்க முடியாது. செகண்ட், படத்தோட ஸ்பீடுங்க. படம் வேணும்னே ஸ்லோவாக எடுத்த மாதிரி ஆயிருக்கு. எல்லா ஆக்டர்ஸும் எது பண்ணாலும் ஸ்லோவாக பண்ணுறாங்க, ஸ்லோவாக பேசுகிறாங்க, ஸ்லோவாக தான் சீன்ஸ் போகுது, ஏன் ஸ்லோவாக தான் தலையை கூட திருப்புறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மூணாவது, நயன்தாராவோட ஆக்சென்ட்டுங்க. அது என்னன்னு தெரியல, நம்ம நயன்தாரா தமிழில் பேசுகிறாங்களா இல்லை இங்கிலீஷில் பேசுகிறாங்களானே தெரியல. தமிழில் எதுக்குமா இங்கிலீஷில் பேசுகிறீங்க, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா கேட்டால் அவங்க இங்கிலீஷ் டீச்சர்னு ஒரு முட்டு கொடுத்தாலும் கொடுப்பாங்க இந்த படத்தோட டீம். படத்தில் ஒர்க் அவுட் ஆன 3 விஷயம். ஒர்க் அவுட் ஆன 3 விஷயம்லாம் சொல்கிறது ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக ஒன்று நீ சொல்லியே ஆகணும்டா அப்படின்னு சொன்னீங்கன்னா மாதவன் ஆக்டிங்கை சொல்லலாம். மனுஷன் எப்பயும் போல் கொடுத்த கேரக்டரை எமோஷனோட சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதுக்கு மேலே பாசிட்டிவ் எதுவும் கேட்காதீங்கப்பா. காமெடி, மியூசிக்கு, மோட்டிவேஷன்னு படத்தில் ஒன்றுமே கிடையாது. இந்த படத்தோட ரேட்டிங் நம்ம ஸ்டைலில் எப்படி சொல்லணும்னா, இந்த படத்தை SKIP பண்ணிடலாமா, இல்லை படம் ஓகேவா, ஒன் டைம் வாட்சபிளா, இல்லை படம் சூப்பரா? ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு மாதிரி ஆடியன்ஸ்க்கு பிடிக்குங்க. இந்த படம் யாருக்கு பிடிக்கும்னா, லைஃப்பில் எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு யோசிக்கிற பசங்க, எப்பயுமே ஹாப்பியாக இருக்கிறேன், சேடாக கடுப்பேத்திக்க விரும்புகிறவங்க இந்த படம் பார்க்கலாம், அவங்களுக்கு ஒர்த்து. மற்றபடி இது யாருக்குமே பிடிக்க போகிறதில்ல. தயவு செஞ்சு உங்கள் டைமை சேவ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது நல்ல படமாக ஓடிடியில் பாருங்கள். ஒரே ஒரு வரியில் சொல்லணும்னா, இந்த படத்தை முழுசாக பார்க்குறோமா இல்லையாங்கிறது தான் அவங்க நமக்கு வச்ச டெஸ்ட் இந்த படம். ஸோ ஃபைனலாக இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த படம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா? அது ரொம்ப எனக்கு க்யூரியஸாக இருங்க. மேபி ஒரு சில பேரில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கலாம். அப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா என்ன ஃபீல் பண்ணீங்க இந்த படத்தை பார்த்து அப்படின்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ரிவ்யூ ஸ்டைல், என்னோடய பெர்ஸ்பெக்டிவில் நான் தர்ற ஹானஸ்டான ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஓடிடியில் நிறையா இங்கிலீஷ் மூவிஸ், இங்கிலீஷ் ஷோஸ்லாம் தமிழில் வருது. இதெல்லாம் உங்களுக்கு நான் நிறையா செலக்ட் பண்ணி சூப்பராக இருக்கிற மூவிஸ், ஷோஸ்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை என்ன அப்படிங்கிறத வரிசையாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போட போகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். See you soon. Bye.